வாசகர்களால் நான், வாசகர்களுக்காக நான், நேயர்களால் நான், நேயர்களுக்காக நான். அதாவது நதியானது நகர்ந்து கொண்டே இருக்கும், மெதுவாக அழகாக நகர்ந்து கொண்டே இருக்கும். அதை பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கும். நதியை நகர்ந்து கொண்டே இருப்பது பார்ப்பதற்கு அழகாக இருக்கும். அது ஆண்டவனுடைய இயற்கை. அதே போல மனிதனாகப்பட்டவன் அதாவது வாழ்க்கையில் மெதுவாக அப்படியே ஊர்ந்து கொண்டே சென்றாலும் அதில் முன்னேற்றம் இருக்க வேண்டும். அதாவது ஒரு தடங்களோ அல்லது பின்னோக்கி போகுதலோ கூற கூடாது. அப்படி இருக்கும் பொழுது வாழ்க்கையானது மிகவும் பார்ப்பதற்கு அழகாக இருக்கும், கேட்பதற்கும் அழகாக இருக்கும். அதாவது ஒரு குடும்பமானது மிகவும் செழிப்பாக இருக்க வேண்டும். நாளுக்கு நாள் ஒரு முன்னேற்றம் இருக்க வேண்டும். குடும்பத்தில் அனைவருடைய மகிழ்ச்சியும் தானே முக்கியம். ஒருவர் மகிழ்ச்சி இழந்தால் மற்றவர்கள் அதை பார்த்து கொண்டு இருப்பார்களா? அவர்களுக்கும் துன்பம்தானே. மகிழ்ச்சியாக இருக்க நாம் முன்னேற்ற பாதையில் செல்ல வேண்டும். மெதுவாக சென்றாலும் அது நமக்கு முன்னேற்றமாக இருக்க வேண்டும். அதாவது நாம் கடினமாக உழைக்க வேண்டும், நல்லவைகளை நினைக்க வேண்டும். அதாவது பேராசை கொள்ளக்கூடாது, மற்றவர்களை கண்டு நாம் பொறாமைப்படக்கூடாது. வேக வேகமாக முன்னேற்றம் வேண்டும் என்று ஓடி ஓடி உழைக்கக்கூடாது. அப்பொழுது நமக்கு வந்து என்னாகும்? நமக்கு உடல் நலம் பாதிக்கும், மனநலம் பாதிக்கும், உடல் சோர்வு ஏற்பட்டு நோய் ஏற்பட வாய்ப்பு உண்டு. இப்படி இருக்கும் பொழுது குடும்பத்தில் மற்றவர்களை நாம் கவனிக்க இயலாது. அப்படி கவனிக்க இயலாமல் போகும் பொழுது நாமும் துன்பப்பட்டு குடும்பத்தில் அனைவரும் துன்பப்படுத்தி எல்லோரும் அதாவது துன்பத்துக்கு ஆளாகி விடுவோம். ஆகவே நாம் வந்து வேகமாக முன்னேற வேண்டும் என்ற ஆசையையும் வளர்த்து கொள்ளக்கூடாது. அதாவது உழைப்பு உயர்வு தரும், அது உண்மைதான். அதற்காக எந்நேரமும் உழைத்து கொண்டே இருக்கலாமா? அது வீண். அப்படி உழைக்கக்கூடாது, அப்படி அவசியம் இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றம் இருந்தால் போதும் தானே. அப்படித்தான் முன்னேற்ற பாதையில் நாம் பயணிக்க வேண்டும். நாமும் மகிழ்ந்து மற்றவர்களையும் மகிழ்விக்க முயற்சி செய்ய வேண்டும். முயற்சி இருந்தால் முடியாதது எதுவுமே இல்லை. அதாவது எந்நேரமும் நாம் அலைபேசியில் பேசிக்கொண்டோ, மற்றவர்களிடம் நேரில் பேசிக்கொண்டோ, வீண் வாதங்களை வளர்த்து கொண்டோ, மற்றவர்களை பற்றி புகார் அடித்து கொண்டோ நாம் காலத்தை ஓட்டக்கூடாது.
அதாவது மற்றவர்களை பற்றி நம்மிடம் பேசுபவர்கள் நம்மை பற்றியும் மற்றவர்களிடம் பேசுவார்கள். அதை நாம் காது கொடுத்து வாங்கக்கூடாது. காது கொடுத்து வாங்கினால் யாரை பற்றி புகார் அளித்தார்களோ அவர்களை நாம் பார்க்கும் பொழுது நம்மையும் அறியாமல் நமது முகம் மாறிவிடும். அப்பொழுது அவர்கள் வருந்துவார்கள். வருந்தும் பொழுது அது நமக்கு வேதனையாக இருக்கும். மனம் உறுத்தல் வரும். அப்படி உறுத்தல் என்றுமே கூடாது. நாம் யாரை பற்றியும் பேசக்கூடாது. பேசவில்லை பற்றி நாம் காதில் வாங்கக்கூடாது. நாம் ஒரு விரலை இப்படி நூ நீட்டி காட்டினால் மற்ற மூன்று விரல்கள் நம்மை நோக்கி காட்டும். ஆகவே நாம் நம்மேல்தான் குற்றங்கள் அதிகம், சுட்டி காட்டுபவர்கள் மேல் குறைவாக இருக்கும். ஆகவே நாம் குற்றங்களை மற்றவர்கள் மீது சுமத்தவும் கூடாது, சுட்டி காட்டவும் கூடாது, அவர்களை ஏளனமாக பேசவும் கூடாது, அவர்களை நினைத்து சிரிக்கவும் கூடாது, சிரிக்க வைக்கவும் கூடாது. இது நமக்கு ஒரு வேண்டாத செயல், நமக்கு கால விரயம்தான். ஆகவே நாம் வந்து மற்றவர்களை புறங்கூறக்கூடாது. மற்றவர்களுக்கு உதவி செய்ய முடிந்தால் நாம் உதவி செய்யலாம். உதவி செய்ய இயலவில்லை என்றால் விட்டுவிடலாம். அதாவது ஒருவரை உயர்த்த முயலு அல்லது விட்டுவிடு. உயர்த்த முடிந்தால் உயர்த்தி காட்டலாம். அது அவர்களுக்கு மகிழ்வை கொடுக்கும். அந்த மகிழ்வை நாம் காணும் பொழுதே நமக்கு அளவில்லா மகிழ்ச்சி கிடைக்கும். நல்ல எண்ணம் உள்ளவர்கள் அப்படித்தான் செய்வார்கள். மற்றவர்கள் மேல் பேராசை கொள்ளக்கூடாது. அவன் அப்படி இருக்கிறான், இவன் இப்படி இருக்கிறான், அதுபோல நாமும் வாழ வேண்டும் என்று நினைக்கக்கூடாது. நமது எண்ணங்களே நமதை நம்மை அடித்துவிடும். நமது எண்ணங்கள் அனைத்தும் உயர்வாக இருக்க வேண்டும். நாம் மகான்களாக இருக்கவிட்டாலும் பரவாயில்லை, நாம் மனிதனாக வாழ முயற்சிக்க வேண்டும். மனிதன் என்றுமே நல்ல எண்ணங்களை கொண்டிருந்தால் மக்கள் மனதில் நாம் பதிந்து விடுவோம். அதாவது நாம் இருந்தாலும் நம்மை போற்ற வேண்டும், நாம் இறந்தாலும் நம்மை போற்ற வேண்டும். இப்படியல்லவா நம் வாழ்க்கை இருக்க வேண்டும். தங்களிடமிருந்து விடை பெற்றுக்கொள்வது வி எஸ் ரோமா.